என்ன, கீர்த்திய கல்யாணம் பண்ணிக்கலையா? அப்ப யாரதான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிற என்று யசோதா கேட்க, இதோ நிக்கிறாளே இவளதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்று சொன்னதும் வைஷ்ணவிக்கும் அவள் அப்பா அம்மாவிற்கும் தூக்கி வாரி போட்டது. என்ன என்ன கல்யாணம் பண்ண போறீங்களா என்று அதிர்ச்சி அடைந்தவள் சிறிது நேர நிதானத்திற்கு பிறகு, ஃபர்ஸ்ட் நீங்க கையை விடுங்க, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல துளி கூட இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஏய், உங்ககிட்ட எல்லாம் யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டாங்க? உங்க அக்கா என்ன வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடி போனால, அப்போ நீ தான் அந்த இடத்துல வந்து உட்காந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் உங்க அக்காவுக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் கொடுக்கற தண்டனை. எங்க அக்கா போனா அதுக்காக தங்கச்சி நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இது என்ன எங்கேயும் நடக்காத அநியாயமா இல்ல இருக்கு? ஆன்ட்டி நீங்களாவது சொல்லுங்களேன் என்றாள். உடனே கௌசல்யாவும் சுரேஷும், தம்பி அப்படியெல்லாம் பேசாதீங்க, அவ ரொம்ப சின்ன பொண்ணு, பிளீஸ் தயவு செஞ்சு அவளை விட்டுருங்க, அவ இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன சின்ன பொண்ணா? பார்த்தா அப்படி ஒன்னும் தெரியலையே, புடவையெல்லாம் கட்டி பெரிய பொண்ணு மாதிரி தான் இருக்கா. நீங்க கவலைப்படாதீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான அத்தனை தகுதியும் உங்க பொண்ணுகிட்ட இருக்கு, பார்த்தாலே நல்லா தெரியுது என்று அவன் அசிங்கமாக பேச, அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வைஷ்ணவிக்கும் சுரேஷ் கௌசல்யாவிற்கும் மிகவும் வருத்தமாக ஆகிவிட்டது. அவன் பேசியது அவர்களுக்கு மிகவும் அசிங்கமாகவும் இருந்தது. அப்பொழுது வைஷுவோ, அம்மா பிளீஸ் இவர் பேசுறதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்கம்மா, தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுங்கம்மா. அக்காவே இவரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், ஆனா நான் போய் இவரை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? வேண்டாம்மா பிளீஸ் என்னை தயவு செஞ்சு கூட்டிட்டு போக சொல்லுங்கம்மா அப்பாவை என்று கூற, அதற்குள் ஆதி அவனுடைய பாடி கார்ட்ஸுக்கு கண்களை காட்ட அனைவரும் வந்து சுரேஷ் கௌசல்யாவை சுற்றி வளைத்தனர். அதை பார்த்த வைஷ்ணவிக்கு மிகவும் பயமாக ஆகிவிட்டது. பின்பு அவளை பிடித்து இழுத்தவன், போய் ஒழுங்கா கல்யாண புடவையும் நகையும் போட்டுக்கிட்டு சட்டு புட்டுன்னு வந்து மணவரையில உட்கார வழியை பாரு. ரொம்ப நேரமெல்லாம் உனக்கு டைம் இல்ல, நீ ரொம்ப லேட் பண்ணினா இவங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க, உங்க அம்மாவையும் அப்பாவையும் ஷூட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க என்றதும் வைஷ்ணவிக்கு இதயம் தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்தது. என்ன செய்வது என்று தெரியாதவள் ஓடி சென்று கண்மணியின் காலில் விழுந்து, ஆண்டி பிளீஸ் எங்களை விட்டு சொல்லுங்க, நாங்க போயிருவோம். சத்தியமா எனக்கு இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல. எங்க அக்கா போனதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்க என்று கதறி அழுக கண்மணிக்கு மிகவும் கஷ்டமாக போய்விட்டது. ஆதி பிளீஸ் விட்டுருப்பா, அவ சின்ன பொண்ணு, படிச்சுக்கிட்டு இருக்கா. நம்மள நம்பி இவ்வளவு தூரம் கல்யாணத்துக்கு வந்தவங்கள நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த கூடாதுப்பா. அவங்க போகட்டும் விடு, உனக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
முடியாதுமா, எனக்கு வேற எந்த பொண்ணும் வேண்டாம், இவ தான் வேணும். இவ என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டா, என்னை ரொம்ப கேவலமா பேசிட்டா. என்னை இது வரைக்கும் யாருமே இவ்வளோ கேவலப்படுத்தியது இல்லை. ஒட்டு மொத்தமா நேத்துல இருந்து இன்ன வரைக்கும் என்னை ரொம்ப ரொம்ப கேவலமா பேசியிருக்கா. இவளுக்கு நான் யாருன்னு காட்ட வேண்டாமா? அதுக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரே வழி நான் இவளை கல்யாணம் பண்றதுதான். இவளை நான் கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நான் கொடுக்க போற டார்ச்சர்ல இந்த ஆதி யாருன்னு அவளுக்கே தெரிஞ்சிரும் என்று அவன் பேச பேச வைஷ்ணவிக்கு கண்கள் எல்லாம் இருட்டி கொண்டு வந்தது. அப்பொழுது மனதிற்குள்ளேயே, அக்கா எங்கக்கா போன, ப்ளீஸ் எங்க இருந்தாலும் வந்துடு, என்னால முடியலக்கா, சத்தியமா இந்த ராட்சசனை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்று மனதிற்குள்ளேயே கதறிக்கொண்டிருந்தவளை திடீரென்று 2-3 பெண்கள் வந்து அவளை பிடித்து இழுத்து கொண்டு நேராக மணமகள் அறைக்கு சென்றனர். அது ஆதியின் வேலை என்று அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. கண்மணியும் விஸ்வநாதனும் எவ்வளவு கெஞ்சியும் அவன் அவளை மன்னிக்க தயாராக இல்லை. பின்பு மணப்பெண்ணின் அறைக்கு அழைத்துச் சென்றவர்கள் வேக வேகமாக பட்டுப்புடவையை கட்டி நகையை போட்டு அவளுக்கு அலங்காரமும் செய்து திரும்ப இழுத்து கொண்டு வந்தனர். ஆதியின் முன் நிற்க வைத்ததும் ஒரு நிமிடம் அந்த வாயாடி பெண்தானா இவள் என்பது போல யோசிக்க ஆரம்பித்து விட்டான். இந்த கல்யாண அலங்காரத்தில் அப்படியே தேவதையைப் போல ஜொலித்துக் கொண்டிருந்தாள். பிறகு சுதாரித்தவன், அவளை கூட்டிட்டு வந்து அங்க உட்கார வைங்க என்று முன்னால் செல்ல பின்னாலேயே அவளை பிடித்து இழுத்து கொண்டு சென்று அந்த பெண்கள் மணவரையில் அமர வைத்தனர். கண்மணியும் விஸ்வநாதனும் ராமுவும் கௌதமியும் எவ்வளவோ கதறி அழுதனர் வேண்டாம் என்று. ஹனு கூட, அண்ணா பிளீஸ் அண்ணா வேண்டாம் விட்டுருங்க. ஹனு உனக்கு எதுவும் தெரியாதுடா, நீ பேசாம இரு, நான் உன்கிட்ட இது வரைக்கும் கோவப்பட்டதே இல்லைல்ல. ஆமா அண்ணா, ஆனா இவங்க ரொம்ப பாவம், பிளீஸ் விட்டுருங்க என்று கூற அது எதுவுமே அவன் காதில் விழவில்லை. பின்பு ஐயர் மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்க, என்ன ஐயரே காலையிலேருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? நீங்க மந்திரம் சொல்லி கிழிச்ச வரைக்கும் போதும், சட்டுப்புட்டுன்னு தாலியை எடுத்து கொடுங்க. தாலியை இன்னும் ஆசீர்வாதம் வாங்கல, இது வேறயா, சீக்கிரம் கொடுத்து அனுப்புங்க என்றதும் பிறகு ஒரு பெண்மணி வந்து அதை கொண்டு சென்று அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்க உடனே ஆதியோ, அதோ நிக்கிறாங்களே இந்த பொண்ணோட அப்பா அம்மா, அவங்க கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க என்று கூறினான். அவர்கள் ஆசீர்வாதம் செய்யாமல் இருக்க அப்பொழுது ஆதி அவர்களை முறைத்து கொண்டே, ஏன் உங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இல்லையா என்றதும் பதறி போய் அதை தொட்டு கும்பிட்டு கொண்டனர். பின்பு கண்மணி, விஸ்வநாதன், ராமு, கௌதமி என்று அனைவரும் தொட்டுக்கொள்ள யசோதா மட்டும் அதை திரும்பி கூட பார்க்கவில்லை. பின்பு மீண்டும் தாலி ஐயரின் கைக்கு வந்ததும் அதை எடுத்து ஆதியின் கையில் கொடுத்துவிட்டு, இந்தாங்க கட்டுங்க, கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று கூற வைஷ்ணவியோ திமிரிக்கொண்டே இருந்தாள். எப்படியாவது அங்கிருந்து எழுந்து ஓடிவிட வேண்டும் என்று. ஆனால் அவளால் முடியவில்லை. அவள் எவ்வளவு திமிரினாலும் இன்று அவன் அவளை விடுவதாக தோன்றவில்லை. அவளின் விருப்பம் இல்லாமலேயே அவள் கழுத்தில் தாலியை கட்டி 3 முடிச்சும் போட்டுவிட்டான். தன் கழுத்தில் தாலி ஏறிவிட்டது, இதற்கு மேல் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்தவள் அப்படியே உயிரில்லாத ஒரு சிலையைப் போல அமர்ந்து கொண்டு இருந்தாள். ஆனால் அவள் கண்களில் இருந்து மட்டும் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்க அவளது கண்கள் எதையோ வெறித்து பார்த்து கொண்டே இருந்தது. அதை பார்த்த கண்மணிக்கும் விஸ்வநாதனுக்கும் மிகவும் சங்கடமாக போய்விட்டது. பாவம் இந்த பொண்ணு, இவ இப்ப என்ன தப்பு பண்ணா? ஏன் இந்த ஆதி இது மாதிரி எல்லாம் பண்ணறான்? ஆனா உன் பிள்ளை ரொம்ப மோசம் கண்மணி. இப்படி யார் பேச்சையும் கேட்காம அவன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கான். சரிங்க, நீங்க வேற டென்ஷன் ஆகாதீங்க. எப்படி இருந்தாலும் இந்த பொண்ணு இப்போ ஆதியோட பொண்டாட்டி ஆயிட்டா. இவ நம்ம வீட்டு மருமக. இனிமே நம்ம தாங்க இவளை பத்திரமா பாத்துக்கணும். வேற வழி நம்ம தான் பாத்துக்கணும். பாவம் சின்ன பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா. ச்சே, உன் பிள்ளைக்கு ஏன் தான் இப்படி எல்லாம் புத்தி போகுதோ என்றவர் கோபமாக திரும்பி நின்று கொண்டார். பின்பு அனைவர் தூவிய அச்சதையும் அவர்கள் தலையில் விழுந்திருக்க ஆதி அவன் தலையை ஒரு முறை சிலுப்பிவிட்டு அதையெல்லாம் கீழே தட்டிவிட்டு அமர, அப்பொழுது ஐயரோ, அக்னியை சுத்தி வந்துட்டு பொண்ணோட கால்ல மெட்டி போட்டு விடுங்க என்று கூற சலிப்போடு எழுந்தவன், இவ கால நான் பிடிக்கணுமா, என்ன கொடுமடா இது என்று அவளை பிடித்து இழுத்து கொண்டு 3 முறை சுற்றி வந்த பின்பு அவள் காலை எடுத்து வைத்து மெட்டி போட்டான். இது எதுவுமே தனக்கு நடக்காதது போலவே பிரம்மை பிடித்தவள் போல இருந்தாள் வைஷ்ணவி. தற்சமயம் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட உணர முடியாத நிலையில் அவளது மனம் சுக்குநூறாக உடைந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு பொம்மையைப் போல அவன் ஆட்டி வைக்கும் திசைக்கெல்லாம் அவளும் சென்று கொண்டிருந்தாள். இது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த கௌசல்யாவும் சுரேஷும் எதுவும் செய்ய முடியாமல் கண் கலங்கியபடியே நின்று கொண்டிருந்தனர். தன் மகளின் உணர்வுகள் அத்தனையும் உயிரோட்டம் இல்லாமல் இருப்பதை பார்த்த தாய்க்கும் தந்தைக்கும் மிகவும் வேதனையாக இருந்தது. இதற்கு மேல் தங்களால் என்ன செய்ய முடியும் என்று தங்களது இயலாமையை நினைத்து வருத்தப்பட்டனர். அதே நேரம் அவர்களின் மொத்த கோபமும் பிரியங்காவின் பக்கம் திரும்பியது. அப்பொழுது கௌசல்யா சுரேஷிடம், என்னங்க நம்ம பொண்ணை பாருங்க, உயிர் இல்லாத ஒரு ஜட மாதிரியே மாப்பிள்ளை கூட நடந்து போறா. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பிரியங்கா தாங்க. எந்த காலத்திலையும் அவளை நம்ம மன்னிச்சு ஏத்துக்கவே கூடாது.
எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சுட்டு போயிட்டா. இதனால என்ன பின்விளைவுகள் வரும்னு அவ யோசிச்சாளா? அவ ஒருத்தியால நம்ம வைஷ்ணவி வாழ்க்கை அழிஞ்சு போயிடுச்சு. சின்ன பொண்ணு படிச்சுக்கிட்டு இருந்தா அவளுக்கு என்ன தெரியும்? இந்த பையன் இப்படி அரக்கத்தனமா மிரட்டி அவ கழுத்துல தாலி கட்டி என்னங்க சாதிக்க போறான்? எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம பொண்ணோட வாழ்க்கைய நினைச்சாலே எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது என்று கண் கலங்க அப்பொழுது சுரேஷ், என்னம்மா பண்றது, இப்படி ஒரு கையாலாகாத அப்பாவா இருந்துட்டேனே, என் பொண்ணோட வாழ்க்கை என் கண்ணு முன்னாடியே பறி போகுதே, அதை தடுத்து நிறுத்துவதற்கு கூட துப்பில்லாத ஒரு அப்பனா அவ முன்னாடி நிக்கவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குதுமா என்று கூறி கண் கலங்கி கொண்டிருக்க அதே நேரம் பாடிகார்ட்ஸ் அனைவரும் அவர்களை விட்டு விலகிச் சென்றிருந்தனர். காரணம், ஆதி வைஷ்ணவி கழுத்தில் தாலி கட்டிய உடனே அவர்களுக்கு தெரியும் அவன் முதலாளி என்றால் இனிமேல் அவள்தான் முதலாளி அம்மா என்று. அவள் தாய் தந்தைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தாங்கள் கொடுக்க வேண்டும் என்றதால் அவர்கள் அங்கிருந்து சற்று கிளம்பி போய் விட்டனர். அதை உணராத இருவரும் கதறி வருத்தப்பட்டு பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது விஸ்வநாதன் கண்மணியிடம், கண்மணி, உன் புள்ள எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கான் தெரியுமா? அங்க பாரு அந்த பொண்ணோட கண்ணீர், அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம குடும்பத்தை சுத்தி தான் வரும். அந்த பாவத்தை நம்ம எந்த காசிக்கும் கங்கைக்கும் போனாலும் கழுவவே முடியாது. நீ வேணா பாத்துக்க, அந்த பொண்ணை இன்னைக்கு எவ்வளவு அழ வச்சு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணானோ அதுக்குண்டான பலனை நிச்சயமா அனுபவிப்பான். என்னங்க போதும் நிறுத்துங்க. பெத்த பிள்ளைக்கு இப்படியா சாபம் கொடுப்பீங்க? இதுக்கு பேரு சாபம் இல்லம்மா, என்னோட வயித்தெரிச்சல். நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்னு தாந்தோடித்தனமா திரியிற உன் பிள்ளைகிட்ட என்னத்தன்னு பேசுறது? அப்பன்னு ஒரு மரியாதை இல்லை, அம்மான்னு ஒரு மரியாதை இல்லை. அவன் இஷ்டத்துக்கு அவனுக்கு என்ன தோணுதோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான் என்று கூற உடனே யசோதா, ஆமாண்ணா கரெக்டா சொன்னீங்க. வர வர இந்த ஆதிக்கு ரொம்ப திமிரு அதிகமாகிட்டே போகுது. யாரையும் மதிக்கிறது இல்ல. ஏன் அந்த பொண்ணை இவ்ளோ கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணணும்? கீர்த்தி தான் அவனை கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருந்தால அவளையே கட்டியிருக்க வேண்டியது தானே. இந்த ஒண்ணுமில்லாதவளை கட்டி இப்ப என்னத்தை சாதிக்க போறான் என்று கேட்க உடனே விஸ்வநாதன் யசோதாவை எரித்து விடுவது போல முறைத்தார். அந்த பார்வையிலேயே யசோதாவுக்கு புரிந்துவிட்டது தான் பேசியது இப்பொழுது சரியான நேரம் இல்லை என்று. உடனே அங்கிருந்து தப்பித்தால் போதும் என்று அமைதியாக சென்று விட்டார். கீர்த்தியின் கையை பிடித்தவர், கீர்த்தி, இதுக்கு மேல இங்க பாத்துட்டு இருக்க, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று கூற, ஆனால் கீர்த்தியோ அழுது கொண்டே ஆதியையும் வைஷ்ணவி கழுத்தில் உள்ள தாலியையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள்.
கீர்த்தி, எதா இருந்தாலும் வா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம். அப்போ அவ்வளோதானம்மா? இனிமே மாமா எனக்கு இல்லையா? போயும் போயும் இவகிட்ட நான் தோத்து போயிட்டேனாமா? எனக்கு ஈக்குவலா இவகிட்ட அப்படி என்னமா இருக்கு? ஏன் இந்த மாமாக்கு என்ன பிடிக்காம போச்சு? இவளை பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? கீர்த்தி, உனக்கு புரியலையா? ஆதி பழி வாங்குறதுக்காகத்தான் இவ கழுத்துல தாலி கட்டியிருக்கான். மத்தபடி அவ மேல ஆசைப்பட்டோ அவ அழகுல மயங்கியோ கிடையாது. அத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ. நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வா, எதா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம். கொஞ்ச நாள் தான், அவளை எப்படியாவது ஓட ஓட விரட்டிடலாம். அதுக்கப்புறம் நீ உங்க மாமா மனசுல இடம் புடிச்சிரு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இல்லம்மா, என்ன இருந்தாலும் முத முதல்ல மாமா கையால அவ கழுத்துல தாலி ஏறிடுச்சு. அப்போ நான் ரெண்டாம் தாரம்ன்ற மாதிரி ஆயிடும் இல்ல? எத்தனாவது தரமா இருந்தா என்னடி, உனக்கு தேவை உங்க மாமா கூட சேர்ந்து வாழணும், அவ்வளவுதானே? இப்படியெல்லாம் நீ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்போ உனக்கு வேற இடத்துலதான் நான் மாப்பிள்ள பார்க்கணும் என்று கூற, அம்மா ப்ளீஸ் அந்த வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி சொல்லாதீங்க, என்னால காது கொடுத்து கேட்க முடியல என்ற மகளை பாவமாக பார்த்தவர் பின்பு அவள் கையை பிடித்து தரதரவென்று இழுத்து கொண்டு செல்ல அவள் பின்னாலேயே அவரது கணவரும் ஓடினார். அதே நேரம் கண்மணி ஆதியின் அருகே வந்து, ஆதி, நீ இந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய பாவம் பண்ணியிருக்க தெரியுமா? இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவம் நம்ம குடும்பத்தை சுத்தி சுத்தி அடிக்கும்பா. இதோட வெளிப்பாடு உனக்கு இப்போ தெரியாது என்று கூற, அம்மா சும்மா பாவம் புண்ணியெல்லாம் பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன, உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, அவ்வளவுதானே? இதோ கல்யாணமும் நடந்தாச்சு. உங்களுக்கு இதுதானே வேணுங்கிற மாதிரி இருந்துச்சு. இனிமே எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அதான் உங்களுக்கு ஒரு மருமக கிடைச்சிட்டா இல்ல, இனிமே என்னை என் போக்குல விட்டுருங்க என்று கூறியவன் சட்டென்று மாலையை கழட்டி தூக்கி எறிந்துவிட்டு தனது காரை ஸ்டார்ட் செய்து எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டான். அவன் செல்வதை கூட அறியாமல் திக்பிரமை பிடித்தவள் போல நின்றிருந்த வைஷ்ணவியை பார்த்த கண்மணிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவளை பிடித்து அவள் கன்னத்தை நிமிர்த்தி பார்த்தவர், வைஷு, தயவு செஞ்சு நீ கவலைப்படாதம்மா. இவன் இவ்ளோ மோசமானா இருப்பான்னு எங்களுக்கு தெரியாது. உங்க அக்கா ஓடி போனதுல அவன் ரொம்பவே டென்ஷன் ஆகிதான் இந்த மாதிரி பண்ணிட்டான். நீ கவலையே படாத, வா நம்ம வீட்டுக்கு போலாம். கண்டிப்பா நான் உன்னை நல்லபடியா என் பொண்ணு மாதிரியே அவ்வளவு கவனமா பாத்துக்குவேன் என்று கூறினார். ஆனால் அவர் பேசுவது எதுவுமே அவள் காதில் விழவில்லை. அப்பொழுதும் அமைதியாக இருக்க அதே நேரம் அவளிடம் வந்த கௌசல்யா, வைஷு, உன்னை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குதுடி என்று கூற அதே நேரம் சுரேஷ், வைஷு, உன்னோட இந்த நிலைமைக்கு உங்க அக்காவே காரணமாயிட்டான்னு நினைக்கும் பொழுது எனக்கு நெஞ்செல்லாம் பதறுதுமா. அவ ஒருத்தி பண்ண காரியத்தினால இன்னைக்கு நீ உன் வாழ்க்கையே இழந்து நிக்கிற. இப்படி ஒரு நிலைமையில உன்னை காப்பாத்த கூட முடியாத ஒரு கையாலாகாத தகப்பனா இந்த இடத்துல நின்னதை நினைச்சி எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குதுமா. இந்த நிமிஷமே என் உயிர் போயிருந்தா கூட நான் சந்தோஷமா செத்து போயிருப்பேன். என் பிள்ளையை காப்பாத்த முடியாத உயிர் எனக்கு என்னத்துக்கு என்று கூற அதில் பதறியவள் அப்பா என்று அவரை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். அப்பொழுதுதான் கண்மணிக்கு நிதானமாக இருந்தது. வைஷு, இப்படித்தான் உன் மனசுல இருக்கிற கஷ்டத்தை அழுது தீத்துரு. தயவு செஞ்சு அத மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பாரமாக்கிக்காதம்மா என்று கூற கௌசல்யாவோ எதுவுமே பேசவில்லை. அப்பொழுது கண்மணி கௌசல்யாவிடம், அண்ணி, தயவு செஞ்சு நீங்க என்னை எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த நிலைமையில நீங்க எப்படி எதுவும் செய்ய முடியாம இருந்தீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் இருந்துட்டோம். அதுக்காக எங்க பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கு பிரியங்காவை மருமக ஆக்கிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அதனாலதான் பிரியங்காவை பொண்ணு கேட்டு வந்தேன். கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்தேன். ஆனா கடைசி நேரத்துல அவ இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. எனக்கு இப்பவும் உங்களையும் உங்க குடும்பத்தையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ என்ன, பிரியங்காவுக்கு பதில் வைஷு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா, அவ்வளவுதானே. நான் பிரியங்கா கிட்ட சொன்ன மாதிரி தான், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. வைஷ்ணவிய நான் பெத்த பொண்ணு மாதிரி அவ்வளோ சந்தோஷமாவும் பாதுகாப்பாவும் பாத்துக்குவேன். இனி அவளுக்கு எந்தவித பிரச்சனையும் நான் வரவிட மாட்டேன் என்று கூற உடனே கௌசல்யா, சமந்தி, நீங்க பேசுறதெல்லாம் எதுவுமே எனக்கு இப்போ புரியல. அது என் மண்டைக்கு ஏறவும் இல்லை. ஆனா இதே இடத்துல பிரியங்காவுக்கு கல்யாணம் ஆகி இருந்ததுன்னா நிச்சயமா நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்போம். ஆனா வைஷு இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கா, சின்ன பொண்ணு. நாங்க என்ன பண்ணுவோம் நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவளோட கல்யாணத்தை பத்தி நாங்களும் சரி அவளும் சரி யோசிச்சு பார்த்ததே இல்ல. எல்லாமே இப்படி அவசர கதியில நடந்ததால அவ பாவம் உறைஞ்சு போய் நிக்கிறா. அவளுக்கு என்ன சொல்லி ஆறுதல் சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நான் என்ன பண்ணுவேன் என்று கதறி அழுதார். நீங்க கவலைப்படாதீங்க சம்மந்தி, நீங்க பயப்படுற அளவுக்கு இங்க எதுவுமே நடந்துடல. உங்க பொண்ணை நான் எவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க. அதெல்லாம் இரண்டாவது விஷயம் சம்மந்தி. ஆனா என் பொண்ணுக்கு இது கல்யாணம் பண்ற வயசு இல்லையே. அவளுக்கு இப்போதானே 18 வயசு முடிஞ்சது. அவ படிக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டான்னு தெரியுமா? படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தாம்மா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒவ்வொரு நாளும் அவ்வளோ சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருந்த பொண்ணு இப்போ திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாலியும் கழுத்துமா நிக்கிறா.
ஒரு விதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா, இல்ல அவளோட படிப்பு கனவு எல்லாம் இப்படி பாதியிலேயே கெட்டு குட்டிச்சவரா போயிடுச்சுன்னு வருத்தப்படுறதா, எனக்கு ஒண்ணுமே புரியல சம்மந்தி என்றவரின் தோளில் ஆறுதலாக கையை வைத்து, சம்மந்தி, இப்ப நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க பொண்ணோட வாயிலிருந்தே என் அத்தை என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க, நான் அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல வைக்கிறேன் என்று கூற அவர்களுக்கு அப்பொழுதுதான் சமாதானமாக இருந்தது. ஆனாலும் சுரேஷ் எதுவும் பேசாமல் தளர்ந்து போயிருப்பதை பார்த்த விஸ்வநாதன் அவர் தோளில் மெதுவாக கையை வைத்து, சமந்தி, நடந்தது நடந்துருச்சு. என் பையன் பண்ணுனது சரின்னு நான் என்னைக்குமே ஒத்துக்க மாட்டேன். அவன் பண்ண விஷயம் எங்களுக்கே பிடிக்கலதான். இருந்தாலும் அவன் ரொம்ப கோவக்காரன், வீம்பு புடிச்சவன். அவன் நினைக்கிறத செஞ்சுட்டு தான் விடுவான். அதனாலதான் எங்களாலையும் தடுக்க முடியல. நீங்க உங்க பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு மருமகளை அனுப்புறதா தானே இருந்தது, இப்போ சின்ன பொண்ணை அனுப்புறதா நினைச்சுக்கோங்க என்றதும் அவர் கையெடுத்து அவர்களை கும்பிட்டு, உங்களை நம்பிதான் சம்மந்தி நாங்க இருக்கோம். என் பொண்ணை தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தி நடுத்தெருவுல மட்டும் நிக்க விட்டுறாதீங்க. அப்படி ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இப்பவே இப்படியே என் பொண்ணை என் கூட அனுப்பி வச்சிருங்க. நாங்க சந்தோஷமா கூட்டிட்டு போயிடுறோம். கொஞ்ச நாள் உங்க வீட்டுல வச்சிருந்துட்டு அப்புறம் நீங்க அவளை வெளியே அனுப்பி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எங்களால இந்த ஊர்ல தலை நிமிந்து வாழ முடியாது சம்மந்தி என்று கண் கலங்கியவரை பார்த்த விஸ்வநாதனுக்கு மிகவும் வருத்தமாக ஆகிவிட்டது. உடனே அவரை ஆறுதலாக அணைத்துக் கொண்டு அவர் முதுகில் தட்டி சமாதானம் செய்தார். ஆனால் வைஷ்ணவியோ அங்கு இருக்கும் ஒரு கற்சிலையை போன்று அமைதியாக பூமியையே நிலைக்குத்தி பார்த்து கொண்டிருந்தாள். அதே நேரம் பிரியங்காவும் ரேஷ்மாவும் அன்று முழுவதும் எங்கேயும் தங்காமல் ஊரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தனர். ஏனென்றால் யாராவது தங்களை தேடிக்கொண்டு வந்து தாங்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்வது என்ற பயத்தில் அவர்கள் ஒரு இடத்தில் இல்லாமல் அனைத்து இடங்களுக்கும் மாறிக்கொண்டே இருந்தனர். அப்பொழுது பிரியங்கா ரேஷ்மாவிடம், ரேஷ், இந்நேரம் கல்யாணம் நின்னு போயிருக்கும்ல? அப்படித்தான் நானும் நினைக்கிறேன் பிரியங்கா. ஒண்ணு கல்யாணம் நின்னு போயிருக்கும், இல்லனா அந்த யசோதா கீர்த்திக்கு ஆதிய கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா. அப்பா, ஏதோ ஒண்ணு, இது ரெண்டுத்துல எது நடந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தப்பிச்சிட்டேன், என் குடும்பமும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடுச்சு. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தமா இருக்குடி. என்ன வருத்தம்?
இல்ல, இவ்ளோ வசதியான மாப்பிள்ள கைக்கு வந்து அத அனுபவிக்க முடியாம பாதியிலேயே போயிட்ட மாதிரி இருக்கு. என்ன பிரியங்கா, உன் விருப்பத்தோட தானே நீ அங்கிருந்து கிளம்பி வந்த, இப்போ இப்படி பேசுனா நான் என்ன பண்றது? இல்லடி, எனக்கு அவனை சுத்தமா பிடிக்கலதான். இருந்தாலும் அவன் நல்லவனா இருந்திருந்தா என் வாழ்க்கை எப்படியோ மாறி இருக்கும் இல்ல. இந்நேரம் நான் ஒரு மகாராணி போல இருந்திருப்பேன். இப்ப பாரு, இப்படி திரிய வேண்டிய நிலைமை எனக்கு வந்திருக்காது இல்ல. அது என்னவோ சரிதான், நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீ காப்பாத்திக்கிட்டியேன்னு நினைச்சி சந்தோஷப்பட்டுக்க. இப்படி ஒரு அரக்கம் கூட எல்லாம் உன்னால காலம் முழுக்க குடும்பம் நடத்த முடியாது. இவன் கூட சேர்ந்து எந்த பொண்ணுமே வாழ முடியாது என்று இவர்கள் இப்படி பேசிக்கொண்டு இருக்க, அதே நேரம் வீட்டிற்கு வந்த ஆதி வேகமாக தன் அறைக்கு சென்று கதவை படார் என்று சாத்திவிட்டு அவனுடைய ஆடைகளை களைந்து தூக்கி எறிந்தவன் குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு வந்தான். பிறகு ஒரு பேண்ட் சட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு சட்டென்று வெளியில் கிளம்பி சென்று விட்டான். வீட்டில் வேலை செய்பவர்கள் அனைவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. ஒரே குழப்பமாக இருந்தது. என்ன, கல்யாணம் முடிஞ்சு தம்பி மட்டும் வந்திருக்கு, மருமகளை கூட்டிட்டு வரவே இல்ல. அதுவும் இல்லாம பார்த்தாலே தம்பி ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்குது. வந்து ட்ரெஸ் மாத்திட்டு சட்டுன்னு கிளம்பிடுச்சு. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுதா என்னன்னு தெரியலையே என்று இவர்கள் ஒருவருக்கொருவர் என்ன நடந்தது என்று தெரியாமல் பேசிக்கொண்டிருக்க, அதே நேரம் அங்கே மண்டபத்தில் இருந்து வைஷ்ணவியை அழைத்து கொண்டு செல்லலாம் என்று கண்மணியும் விஸ்வநாதனும் முடிவு செய்தனர். பிறகு கௌதமியை அழைத்து, கௌதமி, அனு எங்க இருக்கா? அக்கா, அனு ரொம்ப கவலையா இருக்கா. அவ அண்ணன் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சுட்டானேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா. அவ ஆசைப்பட்ட அண்ணி அவளுக்கு கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்படுறா. அதோட நம்ம வைஷ்ணவி நிலைமைய பார்த்து ரொம்பவே கவலைப்படுறா என்று கூற, சரி நீ போய் எங்க இருந்தாலும் அவளை ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு வா, நம்ம உடனே வீட்டுக்கு கிளம்பி போகணும். இன்னும் எவ்வளோ நேரம் தான் இங்கேயே இருக்கிறது சொல்லு. ஆமாக்கா, எனக்கும் நம்ம வீட்டுக்கு போனா தேவலாம்னு இருக்குது. வாங்கக்கா, நம்ம கிளம்பி போயிடலாம். சரி, நீ போய் அணுவையும் உங்க வீட்டுக்காரரையும் கூட்டிட்டு வா, நாம புறப்பட்டு கிளம்புவோம் என்று கூற, அவரும் சரி என்று சென்றவர் நேராக அணுவிடம் சென்று, அனு, பெரியம்மா கூப்பிடுறாங்க, வா வீட்டுக்கு போகலாம். போங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எங்கேயுமே வரல. என்ன அனு இப்படி பேசுற? ஆமாம்மா, அண்ணா இன்னைக்கு பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் அண்ணா மேல ரொம்பவே கோவமா இருக்கேன். பாவம் தெரியுமா, அவங்க எவ்வளோ அழுதாங்க, கதறுனாங்க. அப்ப கூட இந்த அண்ணனுக்கு மனசாட்சியே இல்ல. அவங்க அக்கா பண்ணிட்டு போன தப்புக்கு அவங்க என்னமா பண்ணுவாங்க?
சரிடி, நடந்தது நடந்துருச்சு. இனி அவதான் ஆதியோட மனைவி, நம்ம வீட்டுல மருமகளா வாழ போறா. அதுவும் இல்லாம வைஷு உன்னோட அண்ணி, அவங்க இவங்கன்னு பேசாம இனிமே அண்ணின்னு சொல்லி பேசு. எனக்கும் ஆசையாதாம்மா இருக்கு. நான் அண்ணின்னு கூப்பிட போய் அது அவங்களுக்கு வருத்தமாயி கோவப்பட்டுட்டாங்கன்னா, அதனாலதான் நான் பயந்துகிட்டு எதுவுமே பேசல. சரிடி, அதுக்காக எவ்வளவு நேரம் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறது? வா, எல்லாரும் கிளம்பி வெயிட் பண்றாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் வைஷ்ணவிய வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் என்று கூறி பின்பு அவளை சமாதானம் செய்து அழைத்து கொண்டு வெளியே வந்தவர் கண்மணியிடம் அழைத்து சென்று, அக்கா, இவளை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அனு, ஏண்டா நீ மூஞ்சி இப்படி வச்சிருக்க? நீ நம்ம வீட்டோட செல்ல பிள்ளை இல்லையா? நீ சந்தோஷமா இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்க கூடாது. ஒரு விதத்துல உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை நினைச்சு நீ சந்தோஷப்படு. அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் வருத்தப்படக்கூடாது, சரியா? பிரியங்காவை எப்படி நீ அண்ணியா நினைச்சிருந்தியோ அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமே வைஷ்ணவிய அண்ணியா நினைச்சுக்கோ, சரியா? இனிமே அவ ஒருத்தி தான் உன்னோட அண்ணி என்று கூற அவளும் அமைதியாக தலையை ஆட்டிவிட்டு, சரிங்க பெரியம்மா, அப்போ வாங்க கிளம்பலாம் என்று அவர்கள் முன்னே செல்ல, அதே நேரம் கண்மணியும் விஸ்வநாதனும் வந்து வைஷ்ணவியின் கையை பிடித்து, வைஷ்ணவி வாமா நம்ம வீட்டுக்கு போலாம் என்று கூற, அப்பொழுதுதான் நிஜ உலகிற்கு வந்தவள் பட்டென்று அவள் தாய் தந்தையை தன் கண்களாலேயே தேடினாள். அவர்கள் ஒரு மூலையாக நின்று அழுது கொண்டிருப்பதை பார்த்தவள் உடனே வேகமாக ஓடிச் சென்று கௌசல்யாவை அணைத்துக் கொண்டு அம்மா என்று கதறினாள். அவளின் அந்த கதறல் கௌசல்யாவின் மனதை பிசைந்து விட்டது. அவரும் அவளுடன் சேர்ந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்க, அப்பொழுது சுரேஷ் வந்து, என்ன கௌசி, நீதான் நம்ம பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லணும், ஆனா நீயும் கூட சேர்ந்து அழுவுறியே, இது நியாயமா என்று கேட்ட உடனே மனதை சமாதானப்படுத்தி கொண்டவர், வைஷு வைஷு இங்க பாருடா, அம்மா சொல்றேன்ல, இங்க பாருடா செல்லம். நான் பார்க்க மாட்டேம்மா, என்னால கண்டிப்பா அவங்க கூட அவங்க வீட்டுக்கு போக முடியாது. இது அக்கா இருக்க வேண்டிய இடமா, அக்கா இல்லைங்கிறதுக்காக நான் போய் அங்க உட்காந்துக்க முடியுமா? வைஷு, அவளை பத்தி தயவு செஞ்சு பேசாதம்மா. நம்மள இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போனவளை பத்தி நீ எதுக்கு நினைக்கிற சொல்லு பாப்போம். நமக்கு இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரும்னு அவ யோசிச்சிருப்பாளா? அவளுக்கு அவளோட சந்தோஷம் மட்டும் தானே முக்கியமா இருந்துச்சு. இனிமே நீ அவளை பத்தி எதுவுமே நினைக்காத. அம்மா, அக்கா எங்க? அக்கா எங்கம்மா போனா? இப்பதானே சொன்னேன் அவளை பத்தி நீ எதுவும் நினைக்காதன்னு. அவ எங்க போனா உனக்கு என்ன வந்துச்சு சொல்லு பாப்போம். கழுத வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்குள்ளேயே சேர்க்காம அடிச்சு விரட்டனா இல்லையான்னு பாரு என்று கூறியவர் பின்பு அவள் கண்களை துடைத்து விட்டு, சரி வாமா, உன் மாமியார் வீட்டுல எல்லாரும் உனக்காக தான் காத்துட்டு இருக்காங்க, உன்னோட புகுந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு. அம்மா, தயவு செஞ்சு அவங்கள மாமியார்னு சொல்லாதம்மா, எனக்கு அந்த மனுஷனை பிடிக்கவே இல்லை.
அப்படி சொல்லாத வைஷு, இனிமே உனக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் அவர் தான் உன்னோட புருஷன். நீ அவர் கூட அவங்க வீட்டுல தான் இருக்க போற. அப்படித்தான் இருந்தாகணும், வேற வழி இல்லம்மா. அதனால தயவு செஞ்சு உன்னோட மனசை மாத்திக்கிட்டு கிளம்புடா என்றதும், இல்லம்மா, இந்த விஷயத்துல நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நான் உங்க கூட நம்ம வீட்டுக்கு தான் வருவேனே தவிர அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன் என்றதும் உடனே சுரேஷ், என்ன வைஷு, அந்த பிரியங்கா தான் எங்க பேச்சு கேட்காம அவ இஷ்டத்துக்கு ஆடி முடிவெடுத்துட்டு எங்களை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டா. அப்படி இருக்கும் பொழுது நீயாவது எங்க பேச்ச கேட்பேன்னு நினைச்சா, ஆனா நீயும் இப்படி கேட்க மாட்டேன்னு அடம் பிடிச்சி நிக்கிறியேம்மா. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கா இந்த கடவுள் என்ன இத்தனை வருஷம் உயிரோட வச்சிருக்காரு? இந்த நிமிஷமே என் உயிரை பறிச்சுக்கிட்டா என்று அவர் வாயில் சொல்ல வரும் பொழுதே அவர் வாயில் கையை வைத்து பொத்தியவள், அப்பா ப்ளீஸ் தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க. எனக்கு இருக்கிறது நீங்களும் அம்மாவும் மட்டும்தான். உங்க ரெண்டு பேரையும் பிரிஞ்சு என்னால இனி இருக்கவே முடியாது. இப்போ என்னப்பா, நான் அந்த வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே. உங்களோட சந்தோஷத்துக்காக நிச்சயமா நான் அந்த வீட்டுக்கு போவேன். ஆனா ஒரு நாளும் அந்த மனுஷனை என் புருஷனா நான் ஏத்துக்கவும் மாட்டேன், ஒரு மனுஷனாவும் மதிக்க மாட்டேன் என்றவள் பின்பு திரும்பி பார்க்காமல் வேக வேகமாக கண்மணியிடம் செல்ல, கண்மணியும் அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு காரில் சென்று அமர வைத்தார். கிளம்பும் பொழுது தன் தாய் தந்தையரை பார்த்து கண்ணீர் சிந்திக்கொண்டே பிரியா விடை பெற்றுக் கொண்டு அவள் தன் மாமியார் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றாள். தன் மகளை இந்த நிலைமையில் தாங்கள் அனுப்பி வைப்போம் என்று நினைத்து பார்க்காதவர்கள் பின்பு வேறு வழி இல்லாமல் அவர்களும் புறப்பட்டு தங்களது வீட்டிற்கு சென்றனர்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம வீடியோவை பாக்குறீங்க, ஆனா யாருமே லைக் பண்றதும் இல்ல, சப்ஸ்கிரைப் பண்றதும் இல்ல. நீங்க பண்ற அந்த ஒரு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் என்ன பெரிய அளவுல மோட்டிவேட் பண்ணும். அதனால மறக்காம உங்களோட லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் எனக்கு கொடுத்துருங்க. Thank you.